சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாஹி சர்வ விக்னோபசாந்தி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா ஆவுடையார்கோவில் ஒன்றியம் பரமந்தூர் அறந்தாங்கி டு ஆவுடையார்கோவில் போகிற ரோட்டில் உள்ள ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் பரமந்தூர் என்ற திருத்தலத்தில் ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் சமேத கல்யாண திருக்கோலத்தில் இருப்பார். இங்கு கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டால் சீக்கிரம் விவாகா பிராப்தாவும், குழந்தை இல்லாத தம்பதி வேண்டிட்டா புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த பெருமாள்கிட்ட உடம்பு சரியில்லைன்னு வந்து பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்.
கண்துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேஷா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் ஷீலா. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேஷா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் ஷீலா. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேஷா. கவின் மிகுந்த காவிரியின் கரையில் வளர் சோலையில் காண்போர்க்கு கருணை தரும் கார்மேக வண்ணா. கவின் மிகுந்த காவிரியின் கரையில் வளர் சோலையில் காண்போர்க்கு கருணை தரும் கார்மேக வண்ணா.
விண்ணோர்கள் உளம் நெகிழ மண்ணோர்கள் மனமகிழ விந்தையுடன் சீல நகர் உறையும் குணசீல. விண்ணோர்கள் உளம் நெகிழ மண்ணோர்கள் மனமகிழ விந்தையுடன் சீல நகர் உறையும் குணசீல. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் சீலா. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல தெய்வமே ஏகாந்தமாய் இங்கு. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல செல்வமே ஏகாந்தமாய் இங்கு. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் சீலா. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் சீலா. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா. கவின் மிகுந்த காவிரியின் கரையில் வளர் சோலையில் காண்போர்க்கு கருணை தரும் கார்மேக வண்ணா. கவின் மிகுந்த காவிரியின் கரையில் வளர் சோலையில் காண்போர்க்கு கருணை தரும் கார்மேக வண்ணா. விண்ணோர்கள் உளம் நெகிழ மண்ணோர்கள் மனமகிழ விந்தையுடன் சீல நகர் உறையும் குணசீல. விண்ணோர்கள் உளம் நெகிழ மண்ணோர்கள் மனமகிழ விந்தையுடன் சீல நகர் உறையும் குணசீல. கண் துயில் வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் சீலா.
கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல தெய்வமே ஏகாந்தமாய் இங்கு. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல செல்வமே ஏகாந்தமாய் இங்கு. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. திருமகள் மார்பினில் திகழும் பிரகாசா, தீராத வினை தீர்த்து அருள் சேர்க்கும் நேசா. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல தெய்வமே ஏகாந்தமாய் இங்கு. என்னாலும் அருள் தந்து ஏற்றமிகு வாழ்வு தரும் எங்கள் குல செல்வமே ஏகாந்தமாய் இங்கு. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் ஷீலா. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேசா, கலியுகத்தின் தெய்வமாய் காட்சி தரும் ஷீலா. கண் துயில்வாயே ஸ்ரீ வெங்கடேசா, ஸ்ரீ வெங்கடேசா, ஸ்ரீ வெங்கடேசா.
இந்த பெருமாள் 7000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. பராசர மகரிஷி கடுந்தவம் புரிஞ்சதால் அவருக்கு காட்சி கொடுத்தார். அவர் தான் ஆதிகேசவ பெருமாளாக இருக்கார். இந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் கிடையாது. நவபாஷணத்தினான பெருமாள். பெருமாள் இங்கு கல்யாணமே 7 லட்சம் கல்யாணத்துக்கு மேல் நடந்திருக்கு. குழந்தையும் டெய்லி தத்து கொடுப்பாங்க. தாயார் பரிமளவள்ளி தாயார். 15 நாள் ஊஞ்சல் சேவை நடக்கும். வைகாசி மாதம் விசாகா நட்சத்திரத்தில்.
சுமங்கலி பிரார்த்தனை பண்ணால் ரொம்ப விசேஷம். வெள்ளாத்தாங்கரை பக்கத்தில் இருக்கார் பெருமாள், ஆதிகேசவ பெருமாள். ஆஞ்சநேயர் என்ன விசேஷம்னா தெக்க பார்க்க இருப்பார், காதில் தோடோடு இருப்பார். ஒரு பக்கம் சோகமாக இருப்பார், மறுபக்கம் சந்தோஷமாக இருப்பார். வயதான தோற்றம் தெரியும், வால் உயரமாக இருக்கும். எல்லா ஆஞ்சநேயரும் கும்பிட்டுட்டு இருப்பார். இவர் ஆசீர்வாதம் வழங்குவார். ஒரு காலை முன் வைத்து ஒரு மறுகாலை பின் வைத்து இருப்பார். இங்கு இப்போ நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்டா அந்த இடத்துல இது சுவை இருக்காது. வெளியில தான் வெளிப்பக்கம் சாப்பிட்டா தான் சுவை.
நரசிம்மா வதனம் அழகிய சிங்கம் என்று வந்தனை செய்தோம் நரசிம்மா.
சிங்கமுகத்தை வணங்கிடவே செல்வங்கள் எல்லாம் தேடி வரும். மங்களம் வாழ்வில் பொங்கிடும் மாலோலன் அருள் கோடி தரும்.
இங்கே அரச மரமும் வேம்பும் இருக்குது. அரச மரமும் வேம்பும் பழமையானது, ஒரு 1000 வருடங்களுக்கு முற்பட்டது. இங்கு கிருஷ்ணர், நர்த்தன கிருஷ்ணர் இருக்கார். நர்த்தன கிருஷ்ணர் வந்து குழந்தை வடிவில் இருக்கார். அதனால தான் இங்கே குழந்தை இல்லாதவங்களும் கல்யாணம் ஆகாதவங்களும் 11 தடவை வலம் வந்தால் 11 வாரம் வலம் வரணும். அதே மாதிரிக்கு வலம் வந்தால் கண்டிப்பாக திருமணத்தடை விலகும், குழந்தை பாக்கியம் பெறும். இது இங்கே லட்சுமி நரசிம்மர் இருக்கார். லட்சுமி நரசிம்மர் இங்கு தெற்க பக்கம் தென் பக்கமாக இருக்கிறார். எல்லா பக்கமும் கிழக்கு பக்கம் இருப்பார், கிழக்கு முகமாக இருப்பார். இங்கே தெற்கு முகமாக இருப்பார்.
ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யஹம். ஓம் வஜ்ரநகாய வித்மஹே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ சிம்ஹ பிரச்சோதயாத்.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ ஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
பொன்னின் வண்ணம் இன்னும் எழிலே சோழ சிம்மனே நரசிம்ஹா, புன்னகையாலே நொடியில் அருளும் கட்டிகாச்சலனே நரசிம்ஹா.
யோக சிம்மனே தியான சிம்மனே ஞான சிம்மனே நரசிம்ஹா, வேத சிம்மனே நேத்ர சிம்மனே மந்திர சிம்மனே நரசிம்ஹா.
அல்லிக்கேணியின் தெள்ளிய சிங்கத் தேவன் நீயே நரசிம்ஹா, அத்திரி முனிவன் பக்திக்கெழுந்த யோகநாதனே நரசிம்ஹா. அல்லிக்கேணியின் தெள்ளிய சிங்கத் தேவன் நீயே நரசிம்ஹா, அத்திரி முனிவன் பக்திக்கெழுந்த யோகநாதனே நரசிம்ஹா. ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா.
ஸ்ரீ ஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா.
ஸ்ரீ ஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
காஞ்சித்தலத்தில் வேளு கையில் கோலம் கொண்ட நரசிம்ஹா, கருணை வடிவே ஆளரி என்னும் காமாசிக ஹரி நரசிம்ஹா.
யோக சிம்மனே தியான சிம்மனே ஞான சிம்மனே நரசிம்ஹா, வேத சிம்மனே நேத்ர சிம்மனே மந்திர சிம்மனே நரசிம்ஹா.
செந்நிற குன்றின் உள்ளே அமர்ந்த சிங்கபிரானே நரசிம்ஹா, பாடலாத்ரியில் அபயம் காட்டும் முக்கண் அரசே நரசிம்ஹா. செந்நிற குன்றின் உள்ளே அமர்ந்த சிங்கபிரானே நரசிம்ஹா, பாடலாத்ரியில் அபயம் காட்டும் முக்கண் அரசே நரசிம்ஹா.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீ ஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
ஜெய ஜெய சிம்ஹா ஸ்ரீ நரசிம்ஹா லக்ஷ்மி நரசிம்ஹா ஸ்ரீஹரி முரஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நரசிம்ஹா.
கார்த்திகை மாதம் லட்சுமி நரசிம்மர் கண் திறப்பார். 108 சுற்று சுத்தினேன்னா நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ, குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பெருமாளை வந்து ஆதிகேசவ பெருமாளை வந்து நீங்கள் வந்து வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக கிடைக்கும்.